உத்தரப்பிரதேசத்தில் பாலுவானியில் தனது தந்தையுடன் மளிகை கடை நடத்தி வந்த விஷால் மதேஷா என்பவருக்கு கடந்த வாரம் திருமணம் நடந்துள்ளது. அவர் சலேம்பூரை சேர்ந்த பூஜா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணம் எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிந்த நிலையில் அன்றைய தினம் மாலை ஏழு மணி அளவில் திருமண ஊர்வலமும் சிறப்பாக நடந்தது. பிறகு மணமக்களை முதலிரவுக்காக அறைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அடுத்த இருபதாவது நிமிடம் அறையிலிருந்து வெளியே வந்த பூஜா கணவருடன் வாழ விரும்பவில்லை என கூறினார். ஏன், என்னாச்சு என கேட்ட போதும் அந்த பெண் பதில் சொல்லாமல் மௌனம் காத்துள்ளார். பூஜாவின் குடும்பத்தினருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தனர். உடனடியாக அங்கு விரைந்து வந்த பூஜாவின் பெற்றோர் அவரை சமாதானம் செய்ய முயன்றுள்ளனர். இருப்பினும் அந்த பெண் தனது முடிவில் உறுதியாக இருந்துள்ளார். இதையடுத்து பஞ்சாயத்து கூட்டி இந்த பிரச்சனை குறித்து விவாதித்துள்ளனர். சுமார் ஐந்து மணி நேரம் இந்த விவாதம் நடந்துள்ளது. இருப்பினும் ஒருமித்த தீர்வு எட்டப்படவில்லை. இதனால் அந்த பெண்ணை தாய் வீட்டிற்கு அழைத்து செல்ல முடிவு செய்யப்பட்டது. மேலும் திருமணம் பரஸ்பர சம்மதத்துடன் முடிவுக்கு வருவதாக ஒப்பந்தம் போட்டனர். திருமணத்தின் போது பரிமாறப்பட்ட அனைத்து பரிசுகளையும் பணத்தையும் திரும்ப தரவும் பஞ்சாயத்து உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து பூஜா தனது பெற்றோர் வீட்டிற்கு திரும்பினார். ஆனால் பூஜா அதற்கான காரணத்தை மட்டும் கடைசி வரை சொல்லவே இல்லை. இச்செய்தி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியுள்ளது. இதை படித்த பலரும் சேர்ந்து வாழ்ந்த வாழ்நாள் முழுவதும் கஷ்டத்தை அனுபவிப்பதை விட பிரிந்து விடுவது மேல் என்று கருத்து தெரிவித்துள்ளனர்.